நமக்கு தெரியும், பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக லெபனானிய போராளி குழுக்கள் ஒரு பெரிய உற்சாகத்தை கொடுத்து அந்த மக்களுக்கு ஆதரவாக இஸ்ரேல் மீது ஏகப்பட்ட தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு மூச்செடுக்க முடியாத தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் சற்று முன்னால் லெபனான் மீது லெபனானுடைய தலைநகர் பெய்ரூத்தில் இருக்கக்கூடிய மூன்று கட்டிடங்களை இலக்கு வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவம் பாரிய தாக்குதல் ஒன்றை நடத்தி இருக்கிறார்கள். அந்த தாக்குதலில் அந்த பகுதியிலே அமைந்திருந்த லெபனானிய போராளி குழுக்களுடைய தலைமையகமும் இருக்கிறது, அதாவது அந்த வட்டாரத்துக்குரிய தலைமையகமும் இருக்கிறது. அதன் மீதும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி இருக்கிறது என்கிற செய்திகள் வெளிவருகிற அதே நேரம் அந்த தலைமையகத்துக்குள் இருந்த லெபனானிய போராளி குழுக்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஹசன் நஸ்ருல்லா கொல்லப்பட்டு விட்டார் என்கிற செய்திகளை இஸ்ரேலிய ஊடகங்கள் இன்றைக்கு பரவலாக பரப்பிக் கொண்டிருக்கின்றன. முதலாவது ஒன்று புரிஞ்சுக்கிறோம், இஸ்ரேல் என்றாலே பொய், பொய் என்றாலே இஸ்ரேல் என்கிற நிலைக்கு இதுவும் ஒரு மிகச்சிறந்த ஆதாரம். குறிப்பாக நீங்க கூகுளில் போய் ஹசன் நஸ்ருல்லான்னு தட்டினாலே இஸ்ரேலிய ஆதரவு ஊடகங்கள் எல்லாம் அவர் கொல்லப்பட்டுட்டாரு என்கிற மாதிரியான செய்திகளை, அதாவது இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது என்கிற செய்திகளை போட்டிருக்கக்கூடிய காட்சிகளை நீங்க பார்க்கலாம். கார்டியனாக இருந்தாலும் சரி, ஜூயிஸ் நியூஸாக இருந்தாலும் சரி, ஜெருசலம் போஸ்டாக இருந்தாலும் சரி, ஹசன் நஸ்ருல்லா கொல்லப்பட்டு விட்டார் என்று இஸ்ரேல் சொல்லிக் கொண்டிருக்கிறது என்கிற விதமான செய்திகளை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். உண்மை நிலை என்னவென்று சொன்னால், குறித்த கட்டிடத்துக்குள் ஹசன் நஸ்ருல்லா இருக்கவே இல்லை, அவர் மீதான தாக்குதல்கள் நடத்தப்படவில்லை, அவர் சேஃப் ஜோன்ல இருக்கிறாரு என்கிற செய்திகள் சற்று முன்னால் வெளியாகி இருக்கிறது. அதையே நீங்க என்ன செய்யலாம்னா, அல் ஜசீராவினுடைய அரபு இணையதளத்தில் போய் பார்த்தீங்கன்னா அந்த இணையதளத்தில் ராய்டரை ஆதாரம் காட்டி, ராய்டர் செய்தி சேவை ஹிஸ்புல்லாக்களுடைய லெபனானிய போராளி குழுக்களுடைய ஆதாரங்களை மேற்கோள் காட்டி அவர் உயிரோடு இருக்கிறார் என்கிற செய்திகளை வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக ராய்டர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியை தான் அல் ஜசீராவினுடைய அரபு இணையதளமும் செய்தியாக்கி இருக்கிறார்கள். அந்த செய்திகளை தான் நீங்க பார்க்குறீங்க. ஹசன் நஸ்ருல்லாவுக்கு நெருக்கமானவர்கள் ஹசன் நஸ்ருல்லா உயிரோடு இருக்கிறார், அவருக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள் என்கிறது ராய்டர் செய்தி சேவை. அதே நேரத்தில் அல் அல் ஜசீராவினுடைய அரபு இணையதளம் இன்னும் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக Tasnim news agency, Tasnim news ஏஜென்சியை பொறுத்தவரையில் அவங்க ஈரானுடைய மிகப்பெரிய நியூஸ் ஏஜென்சி, ஒரு தொலைக்காட்சியாக நீங்கள் அதை பார்த்து விடக்கூடாது, அது ஒரு ராய்டர் மாதிரியான ஒரு நியூஸ் ஏஜென்சி. அந்த நியூஸ் ஏஜென்சி சொல்லியிருக்கக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டா, ஹசன் நஸ்ருல்லா பாதுகாப்பாக இருக்கிறார், அவருக்கு எந்த பாதிப்பும் இல்லை, அவர் தொடர்பாக பரப்பப்படுகிற செய்திகள் பொய்யானவை என்பதை இன்றைக்கு ஈரானை தலைமையகமாக கொண்ட தஸ்னீம் நியூஸ் ஏஜென்சியும் உறுதிப்படுத்தி இருக்கிறது என்கிறது அல் ஜசீராவினுடைய அரபு இணையதளம். எனவே இந்த ஆங்கில மொழியில உள்ள ஊடகங்கள் தான் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அவர் கொல்லப்பட்டுட்டார் என்ற செய்திகளை பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் கொல்லப்படணும் என்று துடிக்கக்கூடியவர்கள் அவர்கள். ஏன்னா இந்த போராட்டத்தை மழுங்கடிக்கணும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடையக்கூடாது என்கிற எண்ணத்தில் இருக்கக்கூடியவர்கள். ஆனால் அவர் சேஃப் ஜோன்ல இருக்கிறார், அவருக்கு எந்த பாதிப்பும் வரவில்லை என்று இன்றைக்கு இந்த ஊடகங்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறார். அதே நேரத்தில் ஹிஸ்புல்லாக்களுடைய ஊடக பிரிவும் உறுதிப்படுத்தி இருக்கிறது. அவர்களுடைய அபிஷியல் டெலிகிராம் பக்கத்தில் அவர் கொல்லப்படவில்லை என்பதை உறுதிப்படுத்தி அறிவித்தல் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளையும் பிரஸ் டிவி உள்ளிட்ட செய்திகள் மேற்கோள் காட்டியிருப்பதை நாம் இங்கே அவதானிக்க வேண்டும். எனவே பொய் என்றாலே இஸ்ரேல், இஸ்ரேல் என்றாலே பொய் என்கிற நிலையில இப்ப இதை கொஞ்சம் பேர் உட்கார்ந்துக்கிட்டு பிரேக்கிங் நியூஸ் அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க, ஹசன் நஸ்ருல்லா கொல்லப்பட்டுட்டாருன்னு. அவருக்கு எந்த விதமான உயிராபத்தும் இல்லை, அவர் கொல்லப்படவில்லை என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறது மேற்கண்ட ஊடகங்கள். எனவே இந்த செய்தி தவறானது என்பதை புரிந்து கொள்கிற அதே நேரம்.